அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் CNR Gayathri Devi, இணை பேராசிரியர், தமிழ்துறை தலைவர், Mannar Thirumalai Naicker College, மதுரை. இன்றைய தலைப்பு இறையனார் அகப்பொருள். இது இறையனார் அகப்பொருள் அப்படின்றது தமிழருடைய காதல் வாழ்க்கையை பற்றி கூறுகின்ற ஒரு நூல். தொல்காப்பியத்திற்கும் பிந்தையது. இந்நூலினை பற்றி நாம் காணலாம். இது ஒரு அகப்பொருள் நூல். இறையனார் கூறியதால் இறையனார் அகப்பொருள் எனப்பட்டது. இந்நூல் அகப்பொருளிலும் இலக்கண களவு பற்றி கூறுவதனால் இறையனார் களவியல் எனவும் பெயர் பெற்றது. இவரை இறையனாரை மதுரை ஆலவாய் சோமசுந்தர கடவுள் என்று கூறுவர். இவர் கடைச்சங்க புலவராகிய நக்கீரனாருக்கு முற்பட்டவர். குறுந்தொகையில் கொங்குதேர் வாழ்க்கை என்னும் செய்யுளை பாடியவரும் இவரே. இறையனார் அகப்பொருள் நூலின் அமைப்பை பற்றி காணலாம். இது களவியல், கற்பியல் எனும் இரண்டு பிரிவுகளை கொண்டது. களவியலில் 33 நூற்பாக்களும் கற்பியலில் 27 நூற்பாக்களும் மொத்தம் 60 நூற்பாக்கள் காணப்படுகின்றன. அகப்பொருள் உரையாசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். இந்நூலுக்கு உரை எழுதியவரே நக்கீரர் தான். இறையனார் களவியல் அரிய உரையினை உடையது. இவர் ஒரு கடைச்சங்க புலவர். கீரன் என்பது இவரது இயற்பெயர். உரை இயல்பு அப்படின்னு நம்ம இறையனார் அகப்பொருளில் பார்த்தோம்னா இந்நூலின் உரை வரலாற்று உரையாகவே விளங்குகின்றது. உரை நூலுக்கு முற்பட்டது. கவிதை போல காட்சியினை கொண்டது. எதுகையும் மோனையும் இயைந்து சுவைப்பட அமைந்திருக்கும். இதற்குரிய காலங்களை முச்சங்கங்களாக பிரிக்கின்றனர். தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்பன முச்சங்கங்களாகும். முதற் சங்கத்தின் காலம் 4440 ஆண்டுகள், இடைச்சங்கத்தின் காலம் 3700 ஆண்டுகள் என்பதாக பிரிக்கின்றனர். நம்மளுக்கு கடைச்சங்க நூல்களாக ஒரு 15 நூல்கள் கூறலாம். அதில் ஒன்று நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, 150 களி, 70 பரிபாடல், கூத்து, வரி, சிற்றிசை, பேரிசை என்பன கடைச்சங்க நூல்கள். இவையெல்லாம் இறையனார் அகப்பொருளில் காணப்படுபவை. நாம் இதனை சுருக்கமாக கண்டிருக்கின்றோம்.